நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரபாகரன் கூட இருக்கும் புகைப்படத்தை எடிட் பண்ணதே நான் தான் அப்படின்னு இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் பேசினது அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அவர் சொல்லலைனாலும் அது பொய்யான புகைப்படம் தாங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு தெரியும், நாம் தமிழர் தம்பிகளை தவிர்த்து. இந்த நிலையில நாம் தமிழர் கட்சியினர் சீமானுக்கு ஒரு அவமானம்னா அதை அவங்க தம்பிகள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா? எவ்வளோ பெரிய அரசியல்வாதினாலும் சரி, எவ்வளோ பெரிய அதிகாரியா இருந்தாலும் சரி, மோதி பார்த்து ஜெயிலுக்கு போனாலும் போவாங்களே ஒழிய அவங்களும் சும்மா விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சங்ககிரி ராஜ்குமார் ஒரு சாதாரண ஒரு இயக்குனர், அவரை சும்மா விடுவாங்களா? புலிகள் இயக்க தலைவர் கூட இருக்கும் புகைப்படம் மூலமா தமிழ்நாட்டுல பிரபலமாகி அதுக்கு பிறகு அரசியல்ல குதித்து பிரபலமானவர் தான் சீமான். தொடர்ந்து தன்னோட கட்சி நிகழ்ச்சிகள்லையும் மேடைகள்லையும் புலிகள் இயக்க தலைவரை சந்தித்தது குறித்து பல கதைகளை இவர் சொல்லியிருக்காரு. அதை கேட்டு நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் தங்கைகளும் உற்சாகமா கைத்தட்டி ஆரவாரம் செய்யறது வழக்கம். இந்த நிலையில பெரியார் குறித்து சீமான் பேசினது தமிழக அரசியலை மட்டும் இல்லாம ஏராளமான பொதுமக்களையும் கொந்தளிப்பில் ஆழ்த்திருக்கிற நிலையில சீமானோட பெயர் அதிகமா அடிபட தொடங்கியிருக்கு. கடந்த பதினைந்து நாளாவே சீமானை இதுக்காக தமிழக மக்களும் சரி பெரியாரிஸ்டுகளும் சரி வெளுத்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் வாயை மூடிய பாடல்ல தொடர்ந்து அவதூறுகளை பரப்பிய வண்ணம் தான் இருக்காரு. அவர் எப்போ பெரியாரை பத்தி பேச ஆரம்பிச்சாரோ அதுக்கப்புறம் தான் சங்ககிரி ராஜ்குமார் இப்படி ஒரு தகவலை வெளிப்படையா வந்து சொல்லியிருந்தாரு. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் புலிகள் இயக்க தலைவர் கூட எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்ததே நான் தான் அப்படின்னு அவர் சொன்னது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அவர் சொல்றதுக்கு முன்னாடியே இது போலியான போட்டோ தான்ப்பா அப்படின்னு ஏராளமானோர் சொல்லிட்டு வந்த நிலையில அவர் பகிரங்கமா ஒரு அறிவிப்பை விடுத்தது நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் சீமானுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து கருத்து தெரிவித்த சீமான், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன அந்த புகைப்படம் வெளியாச்சு, பதினஞ்சு வருஷமா நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? சரி, அப்போ அந்த படம் போலினா அது போலிங்கிறதுக்கான ஆதாரத்தை வெளியிடுங்கன்னு சவால் கொடுக்கிறாரு. இது தொடர்பா விளக்கம் அளித்து இருந்த சங்ககிரி ராஜ்குமார், சீமான் தலைவர் கூட இருக்கிற புகைப்படத்தை எடிட் செய்யப்பட்டது இது தொடர்பாக சங்ககிரி ராஜ்குமார் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தாரு. தலைவர் கூட சீமான் இருக்கும் புகைப்படமே எடிட் செய்யப்பட்டது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆதாரம். அதுக்கு ஒரு ஆதாரத்தை நான் எங்கிருந்து கொண்டு வந்து காட்டுறதுன்னு தெரியல. உலகம் முழுவதும் புகைப்படங்கள் எப்படி வெட்டப்படுது ஒட்டப்படுது அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நானும் காட்டணும்னு சீமான் எதிர்பார்க்கிறாருன்னு பதிலடி கொடுத்திருந்தாரு சங்ககிரி ராஜ்குமார். இந்த நிலையில நாம் தமிழர் கட்சியினர் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமாரோட தொலைபேசியில அவரை தொடர்பு கொண்டு அவரையும் அவர் வீட்டு பெண்களையும் அருவருக்கத்தக்க வார்த்தைகள்ல நாம் தமிழர் தம்பிகள் விமர்சிக்கிறதா இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் பரபரப்பு புகாரை ஒண்ணு சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக அவர் தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அண்ணனின் தம்பிகளுக்கு வணக்கம். கடந்த நான்கு அஞ்சு நாட்களா என்னோட அலைபேசிக்கு நேரடியாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்ந்து அழைப்பு விடுத்துட்டே இருக்கீங்க. அழைப்பை விடுத்தால் வீட்டுல இருக்கும் பெண்களை வசைப்பாடுறீங்க, அப்படி இல்லைன்னா மிரட்டுறீங்க. அதுக்காக அச்சப்பட்டு கொண்டு உங்களுக்கு பயந்து நான் இந்த பதிவை எழுதல. கசப்பை சுவைத்த உங்கள் நாக்குக்கு இந்த ஆபாச வார்த்தைகள் தான் ஆறுதல் தரும் என்றால் பேசிட்டு போங்க. இடையிடையே டேய் சங்ககிரி ராஜ்குமார், நீ எந்த ஊர்க்காரன்டா என்று கேட்டு சிரிப்பு மூட்டுகிறீர்கள். உங்கள் அச்சுறுத்தலுக்கோ ஆபாச வசவுகளுக்கோ நான் கவலைப்படல. உங்களிடம் வைக்கும் வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான். எனக்கு ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட முகப்பு படமா வச்சிருக்க தலைவரோட படத்தை நீக்கிட்டாவது கூப்பிடுங்க. வீரம் நிறைந்த அவர் புகைப்படத்தை கண்களை பார்த்து கொண்டே காதுகள்ல உங்கள் அழுக்கு வார்த்தைகளை கேட்கறதுக்கு ரொம்பவே அருவருப்பா இருக்கு. உலகமே கண்டு வியந்த ஒரு ஒப்பற்ற தலைவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ இழிவு செய்துட்டீங்க, இப்படின்னு இனியாச்சும் விட்டுருங்களேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது எதிர்பார்த்த ஒரு ரிவெஞ்ச் தான். கண்டிப்பா தம்பிகள் சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் எடுக்கிற முதல் ஆயுதமே சீமானை எதிர்த்து பேசுற யாரா இருந்தாலும் சரி அவங்கள வன்மத்தோட அணுகிறது தான் தம்பிங்களோட குணம். குறிப்பா அவங்க எந்த விஷயத்துல கை வைப்பாங்கன்னா வீட்டுல இருக்கிற பெண்களை பத்தி தான் ரொம்ப தரக்குறைவா ஆபாசமா பேசுவாங்க. இதுதான் தம்பிகளோட குணம். இப்படிதான் தம்பிகளை சீமான் வளர்த்து விட்டுருக்காரு. சங்ககிரி ராஜ்குமார் எதற்கும் பயப்படாம பொதுப்படையில இப்படி ஒரு பதிவை போட்டு சீமானோட முகத்திரையையும் தம்பிகளோட நிஜமான குணம் இதுதாங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்கார்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.